வேலூர்லேருந்து கணியம்பாடி போய் பாலாத்து வண்ணம் கிராமத்தில் வண்ணம் கிராமத்தில் ஒரு அழகிய பச்சையம்மன் கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா மலையை ஒட்டினா போல் இயற்கையோடு இந்த அம்மன் பழமையான கோயில்ன்றதால இந்த மலையை ஒட்டினா போல் அழகாக கட்டியிருக்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து இந்த கோயில் பேர் வந்து ஆதி பச்சையம்மன், ஆதி பச்சையம்மன் கோவில். முனீஸ்வரன் சிலை, கன்னி கோயில் எல்லாம் கட்டியிருக்கிறாங்க. இந்த கோயில் வந்து மலையை ஒட்டினா போல் அழகாக மிகவும் கட்டியிருக்கிறாங்க. அண்ணா என்னப்பா, மலைக்கு நடுவில் இந்த அழகிய ஆதிப்பச்சையம்மன் கோவில்.
ஒரு சந்தில் அனுப்பிச்சிக்கணும். ம்.
இதுதான் ஆதி பச்சையம்மன் பிறந்த இடம். இந்த அம்மன் வந்து சுயம்பு பிறந்த இடம்.
வந்துட்டா.
ஆ போப்பா.
தொட்டு கும்பிடணுமா?
ரெண்டு அப்படி இப்படி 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 போய் திரும்பி பாரு. ஆ very good.
சாமி கும்பிடு, ஜேசு கும்பிடு, ஜேசு
ஆ ஆ சூப்பர் சூப்பர்.
இந்த திரும்பி கும்பிடு. இப்போ என்ன பாரு. ஆ என்ன பாரு.
ம்
அவர் சொல்கிறாரு.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க?
ம்
நாங்கள் தான் வரோம்னு நினச்சோம்.
ம்
வெள்ளூர் பொண்ணு கத்துது.
யார் தான் டெய்லி வராங்களாம்மா?
நிறைய வராங்களாம்.
ஆ
ஏவா எப்படிப்பா இப்படி ஒரு இப்படி ஒரு இது இயற்கை அமைஞ்சிருக்கு பாரா. நாளை.
ஆ அவர் போய்ட்டு போகிறார் பார்த்து நீங்கள் நிற்கிறீங்க. பேண்ட்டு சார் பேண்ட்டு சார்
பேண்ட் போட்டுங்களா? எப்படி சார் நிற்க வச்சுங்களா?
இந்த கோபுரம்
ரைட்டுங்க.
வரும் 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 இல்லையா வருதல்ல.
எந்த பக்கம் சாமி? இந்த பக்கம் தான் இருக்குல்ல சாமி?
இது இங்கே இப்படி நிற்க வச்சு அந்த கோபுரத்தோட சேர்த்து வச்சு இந்த கீழே நடந்த கோபுரத்தை.
சரி.
கிராமத்தின் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறேன். ரெண்டாவது வந்து இந்த ஆதிபச்சையம்மன் கோயிலுக்கும் நிர்வாக தலைவராக இருக்கிறேன். நிர்வாக தலைவராக இருக்கிறேன். அந்த கோயில் வந்து.
அந்த கோயிலில் அர்ச்சகராக இருக்கேன் ஆறு வருஷமாக. அண்ணன் தான் வந்து எங்களை இது பண்ணுது. அந்த கோயில் வந்து பழமையான கோயில் பண்ணுறாங்க. அண்ணன் தான் வந்து எல்லாரையும் ஒத்து இது பண்ணி இந்த கோயில் இந்த அளவுக்கு கட்டி முன்னேற்றம் பண்ணது அண்ணன் தான். அண்ணன் இல்லைன்னா அங்கே கோயில் கிடையாது. அதேமாரி எல்லா நாளும் வந்து கோயிலில் வந்து பூஜை நடக்கும். எல்லா நாளும் வந்து கோயில் நட திறந்திருக்கும். கோயிலுடைய நன்மைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், கடன் பிரச்சனை தீர, வீட்டில் இருக்கிற சில பிரச்சனைகள் தீரத்துக்கு, நாடி வரவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும். நம்பிக்கையோடு வந்தால் அர்ப்பணிப்புன்னு ஒன்று இருக்கணும். அர்ப்பணிப்போடு வந்து நீங்கள் என்ன வேண்டீங்களோ அதுக்கான பலன் உடனடியாக உண்டு. இங்கே வந்து அம்மா பிறந்த இடம். உலகத்தில் அனைத்து பச்சையம்மனுக்கு இதுதான் முதல் வீடு. இங்கே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, லிங்கமாக இருந்த பாறை மூன்றாக பிளவுபட்டு மும்மூர்த்திகளாக, அதாவது அம்மன் வந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா பிரம்மதேவர் ஆகாயத்தாமல் உட்காந்துருப்பார், உருவம் நல்லாவே தெரியும். அம்மா பக்கத்தில் இருந்த பாறையை பார்த்தீங்கன்னா திருப்பதியில் எப்படி ஏழுமலையான் நின்று காட்சி தர்றாரு, அந்த மாதிரி அவருடைய உருவமே நல்லா இது அதில் இருக்குது. அதேமாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா கைலாய மலை, சிவன் சமேதராக உட்காந்து அர்ப்பணிப்போடு இது பண்ணுறாங்க. உலகில் எங்கேயுமே காண முடியாத காட்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, மூலஸ்தானத்துலேருந்து தாயார் சமேதராக காட்சி அளிக்கிறாங்க. அதாவது மன்னாதேசன் உடனே ஆதிபட்சம் சமேதராக வந்து காட்சி அளிக்கிறாங்க. நம்பி வரவங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாக உண்டு.
அது எந்த ஊரில்?
நீங்கள் கணியம்பாடி வந்து கனியம்பாடிலேருந்து சின்னப்பாலம்பாக்கம் அம்மத்தி வரவையில் சின்னப்பாலம்பாக்கம் அடுத்த ஸ்டாப் பாலாத்தோணான்ற ஏரியாவில் கோயில் அமைஞ்சிருக்கு. அதேமாதிரி நீங்கள் திருவண்ணாமலேருந்து வந்தீங்கன்னா கண்ணமங்கலத்துலேருந்து ஆறு கிலோமீட்டர் கீழ் அரசம்பட்டு வந்து கணியம்பாடி போகிற வந்தீங்கன்னா இங்கே கோயில் வந்து ஆடி மாதத்தில் ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா நாலு திங்கள் வரும், ஒரு வருஷம் அஞ்சு திங்கள் வரும். கடைசி திங்கள் அஞ்சாவது திங்கள் வந்து திருவிழா நடக்கும். நாலாவது திங்கள் வந்து காப்பு கட்டுவாங்க. மற்ற மூணு திங்கள் வந்து மட்டி இது பண்ணுவாங்க, விருந்து போடுவாங்க.
அஞ்சு தென்னுக்களும் திருவிழா தான்.
அஞ்சு திங்களுமே திருவிழா தான் அமக்கலமாக இருக்கும்.
அப்புறம் இந்த முனீஸ்வரெல்லாம் இருக்குண்ணா, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
அதாவது அங்கே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நாற்பத்தி ஏழு சன்னிதானம் இருக்குது. அதாவது தலைவரிச்சன்னு சொல்லக்கூடிய ராகிக்கேதோட அரச மரத்து விநாயகர் பெருமான் இருக்கார், வாமுனி செம்முனி இருக்காங்க, சப்தமுனிங்க ஏழு பேர், சப்த கன்னிமார்கள் ஏழு பேர் இருக்காங்க. அதுமாதிரி நம்ம வேண்டி வைக்கக்கூடிய கன்னிமார்கள் சொல்லக்கூடிய குதிரை, நாய், யானை வாகனங்கள் இருக்குது. அதுமாரி அம்மா எப்படி இங்கே சுயம்பா இருக்காங்களோ அம்மாவோட அண்ணன் சொல்லக்கூடிய பெருமாளும் இங்கே சுயம்பா இருக்கார். பெருமாளோட தம்பியான நாகராஜர் வந்து புத்துல சுயம்பா இதாக இருக்கார். அதேமாரி ஆஞ்சநேயருக்கு தனி சன்னிதானம் உண்டுங்க. அதேமாதிரி முனீஸ்வரர்கள்லாம் அதிபதி சொல்லக்கூடிய அகோர வீரபத்திரருக்கு தனி சன்னிதானமே உண்டுங்க.
நான் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறேன். மொத்தம் நிர்வாகத்துக்கும் நான் தான் தலைவராக இருக்கிறேன். என் கூட சில உறுப்பினர்களும் உறுப்பினர்களை வச்சு நாங்கள் கோயிலை வந்து மெயின்டைன் பண்ணி கோயிலுக்கு தேவையானது அனைத்தும் செஞ்சுன்னுக்கிறோம். நாங்கள் ப கோயில் கட்டத்தம் சிலதெல்லாம் பூ அபிஷேகத்துக்கு தேவையானது எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்துக்கின்னு சிறப்பாக நடத்தின்னு வந்துன்னுக்கிறோம். கோயில் எப்படின்னா ஒரு ஏழு வருஷமாக நாங்கள் அந்த கோயில் கட்டின்னு இருந்தோம். இப்போ தான் சமீபத்தில் மூணு வருஷம் ஆச்சு. இப்போது கும்பாபிஷேகம் பண்ணோம், இது சிறப்பாக பண்ணோம். அதனால் வந்து இந்த கோயிலுக்கு வந்து இப்போது அதிகமான கூட்டங்கள் வந்துன்னுக்கிறதுனால இன்னும் தேவையான வசதியும் செஞ்சுன்னு தான் இருக்கிறோம். இன்றைக்கி வரைக்கும் செஞ்சுன்னு தான் இருக்கிறோம். நிறைய பேர் வந்து இந்த கோயில் குலதெய்வம் வர ஒரு ரெண்டாயிரம் குடும்பம் இருக்குதுங்க. அவங்களும் வந்து நிறைய வந்து காது குத்து, கல்யாணம் அந்தமாதிரி தேவையான விசேஷம்லாம் இங்கே கோயிலாண்ட வந்து பண்ணின்னு போகிறாங்க. அதனால் வந்து இந்த கோயில் வந்து மேலும் மேலும் வளர்ந்து தான் வருது. எல்லாருடைய குறையும் வந்து தீர்த்துற தீர்த்து வைக்கிறாங்க அந்த அம்மா. அதனால் வந்து ஒரு முறை எல்லோரும் வந்து பாருங்கள். நல்லா உங்களுக்கும் அந்த கோயில் நல்லா பிடிச்சிருக்கும். இயற்கையே மலை, இயற்கையை எல்லாம் சூழ்ந்த ஒரு இடம் இந்த இடம். நிறைய ஒரு ம ஒரு செடி வச்சா கூட நல்லா தரமாக வ வளருது, நல்லா அருமையாக வளருது. எல்லாமே பசுமை நிறைந்த ஒரு இடமா அமைஞ்சிக்கிறதுனால இந்த இடம் ரொம்ப உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பக்தி கிடைக்கும், நல்லா ஒரு அமைதி கிடைக்கும். எல்லாருக்கும் எந்த கஷ்டம் எல்லாம் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.
பாலாத்தொன்னான் ஊரில் வந்து ஆதிபட்சி அம்மன் வந்து சுழம்பா இந்த பாறை வந்து மூணு புலம்பாக புலந்து அதில் சுழம்ப காட்சி தர பச்சையம்மன் அருள் தராங்க. அது வந்து ஒரு ஆடு மாடு மேய்க்கிறவங்க தான், ஆடு மாடு மேய்க்கிறவங்க வந்து தங்கி இங்கே மழை பெய்யும் போது அந்த அந்த அவங்களுக்கு அந்த பச்சை காட்சி கொடுத்தாங்க அந்த அம்மா.
தங்கி மழை பெய்யும் தங்க மழை காட்சி அருளாய்.
அதை வச்சு வந்து ஒரு சின்ன ஷெட்டாக அமைச்சு அதை குலதெய்வம் வழிபட்டுன்னு வந்தாங்க. இப்போ வந்து நம்ம ஊர் தலைவர் வந்து இதை வந்து கோவில் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புதுமையாக புதுப்பிச்சு ஏழு வருஷமாக கட்டிக்கின்னு வந்தாங்க. கட்டின்னு வந்த பிறகு மூணு வருஷத்துக்கு
மூணு வருஷம் தான் ஆகுது.
மூணு வருஷம் கும்பாபிஷேகம் பண்ணி இப்போ நல்ல அந்த அம்மாவுக்கு வழிபாடு நடந்துன்னு இருக்குது.
அதுமாதிரி கோயிலை சுற்றி ஆயிரத்தி எட்டு மூலிகை செடி வச்சிருக்குதுங்க.
மூலிகை செடி வச்சுருக்கிறாங்க.
அதாவது ஒவ்வொரு மூலிகையும் வந்து நம்ம காண முடியாத ஒரு காட்சி என்னன்னா, அது மேலே காற்று பட்டு நம்ம சுவாசித்தா நம்மளுக்கு வந்து நோய் நொடி தீருன்ட்டு ஒரு இது இருக்குது. கோயில் வந்து நாங்கள் சொல்லறது இது சிம்பிளான விஷயம். இன்னொன்று வந்து கேட்டிங்கன்னா, கோயில் வந்து நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே பழமையான கோயில் இது.
பழமையான கோயில்.
அதாவது சொன்ன மாதிரி தான் லிங்கமாக இருந்த பாறை மூன்றாக பிளவுபட்டு ஆதிபட்சம்னு வந்து சுயம்பா பிறந்தது ஐதீகம். அதுமாரி அம்மாவும் சுயம்பு, பெருமாளும் சுயம்பு, நாகராஜா சுயம்பு. கோயில் வந்து தினமும் காலையில் ஐந்து மணிக்கு நட திறப்போம். எட்டு மணி ஏழு மணிக்கு சுத்திக்கிற சன்னிதானம், அதாவது முனிங்க கன்னிங்க அம்மன் பந்தெல்லாம் வந்து ஏழு மணிக்கு தரிசனம். உள்ள இருக்கிற மூலஸ்தானம் வந்து எட்டரை மணிக்கு தரிசனம் தரோம். பன்னெண்டு டு மூணு வந்து நட சாத்துற டைமு. மூணு மணிக்கு நட வந்து நைட்டு எட்டு மணிக்கு நட சாத்திடுவோம்.
நம்ம அந்த கால நூற்றாண்டுகளுக்கு முன்னே வந்து ஆடு மாடு மேய்க்கிறவங்க வந்து மேய்ச்சிக்கும் போது கடுமையான மழை, வெள்ளம், காற்று, இடி மின்னலெல்லாம் இப்போ கடுமையான மழை பெய்யும் போது அந்த பாறை வந்து மூணாக பிளந்தது. அந்த அம்மா வந்து காட்சி கொடுத்து, நான் பச்சையம்மன் வந்து இங்கே அவதரிச்சுக்கிறேன், எனக்கு வந்து கோயில் கட்டணும்னு சொன்னதாகவும், அவங்க வந்து குறி சொல்லி அந்த அம்மன் அவதாரத்தில் வந்து கீழே வந்து எல்லாம் அந்த கோயில் கட்டி அமைச்சு அதுக்கப்புறம் தான் வழிபட்டாங்கன்ற மாதிரி மூதாதையர்கள் சொன்னாங்க. அந்த விஷயத்தை நாங்கள் இப்போ பதிவு பண்ணுறோம், கடைப்பிடிக்கிறோம்.
வழி பண்ணி கடைப்பிடிக்கிறோம்.
ஏன்னா சித்தர்கள் முனிவர்கள் சித்தர் கொள்ளர்கள் வாழ்ந்த இடம் இன்னைக்கு இருக்கு.
வாழ்ந்த இடம்.
குதிரை லாயமும் இருக்கு, குதிரை மடமும் இருக்குங்க. இந்த இடம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ கோபதாபமும் வந்தீங்கன்னா கூட அவ்வளோ சாந்தமாயிடுவீங்க. உங்கள் மனசுக்கு என்ன ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது அடுத்த மூணு மாதத்துக்குள்ள நல்லதே நடக்கும், நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா. இது வந்து அம்மா சுயம் பண்ணுற இதுவும் இருக்குது. இன்னொரு ஐதீகம் வந்து நாங்கள் தெரிஞ்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, சிவனுக்கும் அம்மாவுக்கும் ப கல்யாணம் ஆகும்போது எல்லா தெய்வம் மரம் ஒன்றா இருக்கும்போது வடக்கு மலை வந்து தூக்கின்றவங்க அப்போ வந்து அகத்திய மாமுனிவருங்க வந்து தவம் பண்ணதாகவும், அப்போ வந்து ஆடு மாடு மேய்க்கிறவங்க இது பண்ணும்போது ஏதோ வார்த்தை கேட்கும்போது அப்போ வந்து லிங்கமாக இருந்த பாறை மூன்றாக பிளவுபடும் போது ஆடு மாடு மேய்த்தவர்கள்லாம் வந்து அவங்க மேலே வந்து தெய்வம் இறங்கி இந்த மாதிரி ஆதிபட்சியம்மன் பிறந்திருக்கேன், இந்த இடத்துல எனக்கு இது பண்ணுங்க சொல்லி அப்போ அதாவது நாற்பதாம் நூற்றாண்டுக்கு முன்னே நடந்த ஒரு விஷயம் இது. நாங்கள் இது பார்க்கும்போது இங்கே வந்து எல்லா நாளும் மனசார வேண்டிங்கன்னா அதுக்கான பலன் கண்டிப்பாக உண்டு. அதாவது எல்லா உலகத்தில் அனைத்து பச்சையம்மனுக்கும் இதுதான் முதல்.
ஓகே.
நீங்கள் மேலே படி ஏற போகும்போது பார்த்தோன்னா எதுவுமே உருவமே தெரியாதுண்ணா.
உள்ள
மேலே அம்மா போன இடத்துல பார்த்தீங்கன்னா பிரம்மதேவர் உருவமே நல்லாவே தெரியும்.
ஆ அதில் ஆ கவனிக்கவே இல்லை.
ஆமாம்,
ஏங்க இவங்களும் சொன்னதான் சார் உங்களுக்கு தெரியும்.
அதுதான்.
இவங்க இங்கே இருக்கிறாங்க. நம்ம அப்படியே பார்த்து போயினே இருந்திருப்போம்.
இல்லை வரதுனா வாங்க நான் சொல்கிறேன்.
ஆ போகலாம்.
இது பண்ண இது வந்து லிங்கமாக இருந்த பாறை பிளவுபட்டு அதுக்கான அதே அர்த்தமே அப்படியே அழகாக தெரியும். ஒளி போட்டு நாங்கள் செதுக்கவும் இல்லை, வெடி வச்சு நாங்கள் தகர்க்கவும் இல்லை. அது பிறந்த அதாவது பிரிஞ்சதுக்கான தடையுமே அப்படியே இருக்குது பாருங்க. நீங்கள் அப்படியே சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒன்றா ஜாயிண்ட் ஆகும். லிங்கமாக இருந்த பாறை அப்படியே லிங்கமாகவே காட்சி நல்லாவே தெரியும். இந்த கோயில் வந்து அதுக்கான பலன் கண்டிப்பாக உண்டு, நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான்.
அப்படியே சொல்லுங்க, இவங்க தான் ஆதிபட்சரையும்.
இது அம்மா பிறந்த இடம். இது வந்து ஆதி பச்சையம்மன். அம்மா முன்ன அங்கே இருக்காங்க. கீழே சுயம்பு, மேலே வந்து நாங்கள் சிலை பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கோம். ஆ நீங்கள் மேலே போய் காட்டுங்கண்ணா, மேலே போகலாம்.
பார்த்துட்டேன், மேலே ஏற்றுட்டேன்.
அப்படியே சொல்லுங்க.
மூன்று முகம் நல்லாவே தெரியும். மேலே பாருங்கள் அவருடைய முகம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆகாய தாமரை சொல்லக்கூடிய, அதாவது நம்ம சிவபெருமான் வயிற்றுலேருந்து, சாரி என்ன சொல்லாங்க ஐயா, ஏழுமலையான் இன்னொரு பேர் உருவானவர் இவர். அவருடைய அந்த பூ அந்த வெட்டு தான் அது. மேலே பார்த்தீங்கன்னா ஆகாய தாமரை அப்படியே தெரியும். பிரம்மதேவருடைய மூன்று முகம் நல்லாவே தெரியும். அர்ப்பணிப்போடு பார்த்தா அது பிரம்மதேவர் இங்கே இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா கைலாய மலை. கீழே இருந்து பார்த்தா நார்மலாக தான் தெரியும். நீங்கள் மேலே ட்ரோன் காட்சியில் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான அர்த்தம் உண்டு. லிங்கமாகவும் இது காட்சி கொடுக்கும். மூணுமே ஒன்றா பார்த்தீங்கன்னா லிங்கமாக தெரியும். அதேமாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது வந்து திருப்ப திருப்பதி ஏழுமலையான் எப்படி நின்று காட்சி தர்றாரோ அதனுடைய உருவம் வந்து இதில் இருந்து நல்லாவே தெரியுது பாருங்க. அது வந்து அவருடைய மார்பு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கவசம் நல்லாவே அது அந்த இது தெரியும். மேலே கண் இருக்குது பாருங்க, ரெண்டு இடத்துல வெள்ளையாவே தெரியும். அர்ப்பணிப்போடு பார்த்தா தெரியும். ஏன் சும்மா நார்மலாக பார்த்தோன்னா வெறும் பாறை தான். இது மும்மூர்த்தியில் வந்து தாயை வணங்கக்கூடிய இடம் உலகில் இங்கே மட்டும்தான், வேற எங்கேயுமே கிடையாது.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
இந்த பாறை வந்து சீனிவாச பெருமாள் படுத்துக்கொண்டு இது பண்ணுற மாதிரி இருக்கும். வேற எங்கேயுமே இது காண முடியாத காட்சி. அப்படி நீட்டுக்கு ஐயா
ம். அந்த
தண்ணி ஒழுகிக்கினே இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரம் மைனால தண்ணி சொட்டு சொட்டா ஒழுகும். அந்த தண்ணி குடிச்சிங்கன்னா அப்படியே காசி தீர்த்தம் குடிச்சதுக்கான ஒரு பலன் உண்டு ஐயா நமக்கு. எட்டாயிரம் வருஷமா இருக்காங்க. நான் வந்து நூறு வருஷம்னு சொல்றேன். இவங்களும் அந்த அம்மா இவங்க ரெண்டு பேரும் ஆதிபச்சையம்மன் தான். நவதுர்கின்னு சொன்னாங்க. அதேமாதிரி முருகர் வந்து மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா சமயத்தில் இருப்பார். இங்கே வந்து குழந்தை ரூபத்தில் காட்சி அளிக்கிறார் பாலக முருகர். அதுமாரி நவதுர்கின்னு சொன்னாலே அந்த பக்கம் நாலு பேர், இந்த பக்கம் அஞ்சு பேர் இருக்காங்க. அதேமாரி துர்கைங்களுக்கு அதிபதினு சொன்னாங்க.
கடன் கடன் பிரச்சனை தீர, குழந்தை இல்லாதவங்களுக்கு, தொழில் வளம் தெரிய, எல்லா விஷயத்துக்கும் இந்த அம்மனுக்கு விலகு பண்ணலாம். இந்த விலகு பேர். வாங்க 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 சார்.
கோமாளி பண்றது.
முடியாத காட்சி என்னன்னா சமேதராக காட்சி அளிக்கிறாங்க. மன்னாதீசர் உடனோட ஆதிபச்சையம்மன். அதேமாரி அம்மானுடைய ஸ்ரீசக்கரம் சொல்லக்கூடிய மகாமேரு. அதேமாரி மதுரை மீனாட்சி அம்மா கையில் வந்து தங்கத்தாமரையில் கிளி இருக்கும். இங்கே வந்து அம்மா கையில் நீலத்தாமரை. சாந்த சுரூபிணியாக வந்து நம்மளுக்கு ஆசி வழங்குறாங்க தாயின் தந்தையுமாக.
நாற்று கட்டிடணும்.
ம் எது
ரொம்ப நன்றி
மைக் போட்டு எடுத்துட்டீங்களா சார்? ரொம்ப உஷாராக இருக்கிறீங்க சார்.
அப்போ தான் நல்லா இருக்கும்.
நான்
அது நாற்று காற்று
நேரில் பேசுகிறேன்.
ஒரு லைட்டு பீஸ் போயிடுச்சையா, அதனால அந்த லைட் படம் பளிச்சுன்னு இருக்கும்.
இல்லை இல்லை,
இது.
அது சுவிட்ச் ஒன்று போச்சு.
நாங்கள் இதில் கரெக்ஷனுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆ சரியா. மந்திர சதாட்சரி என்றும் எங்களின் ஜகத்தில் அமர்ந்து ஆதரவாக நின்று உதவும் ஸ்ரீமதையானந்திய சர்வேஸ்வரி திகம்பரி அன்னைய அன்னபூரணியே அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகனே நீலனே நீலகண்டனே சதாசிவனே சர்வேஸ்வரனே ஸ்ரீ மன்னாதீஸ்வராதிபச்சையம்மா போற்றி போற்றி போற்றி. ஓம் குலதெய்வமே ஆதியில் வந்த ஆதிபச்சையம்மனே மன்னாதீஸ்வரின் துணையே எங்களின் தெய்வமே நாடி வந்தோருக்கு வரங்களை அள்ளித்தரும் அன்னையே பார்வதியே பரமேஸ்வரியே ஐயனே ஸ்ரீ மன்னாதீஸ்வராதிபச்சையம்.